ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நம்ம பார்த்து தான் சொல்கிறார், உங்களை பார்த்து தான் சொல்கிறார். முத்திரை மோதிரமாக வைப்பேன். இது அற்புதமான ஒரு ஆசீர்வாதம் பாருங்கள். நீங்கள் எதையோ நினச்சி கவலைப்பட்டு கலங்கிட்டு இருக்கணும். உங்களை ஆண்டவர் எப்படி வைக்க போகிறார் அப்படின்னா, முத்திரை மோதிரமாக. ஒரு விலை உயர்ந்த ஆசீர்வாதம் அது. அது வந்து அவ்வளோ லேசில் யாருக்கும் என்ன செய்யாது, கிடைக்காது. ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் வச்சிருக்கிற ஒரு ஆசீர்வாதம். ஆலயத்திலே இருக்கிறவங்களுக்கு, வேதத்தை வாசி ஊழியம் செய்கிறவங்களுக்கு தேவன் கொடுக்குற ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேன்மை அது. அவரை நம்பினா ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஆண்டவர் நம்மள பாருங்களேன், அவங்கள ஒரு டாப் மோஸ்ட்டு கொண்டு போகிறதுக்கு சும்மாவே இருக்க மாட்டார். அவர் யாரை அழைச்சாலும் பாருங்கள், உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு இன்றைக்கி வரைக்கும் பெருமைப்படுத்துகிற பாருங்க. ஆண்டு எத்தனை போயிட்டு ஏறக்குறைய ஆறாயிரம் ஆண்டுகளாக தாண்டியாச்சு. அதனால் ஆபிரகாம் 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 அழைச்ச நாளிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு முத்திரை மோதிரம், விசுவாசிகளின் தகப்பன் அப்படிங்கிற ஒரு முத்திரை மோதிரத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அதனால் நீங்கள் ஆண்டவரை நம்பி இருக்கிறதுனால இன்றைய நிலைமையை பார்க்காங்க. நமக்கு பேர் பிரஸ்தாபம் ஒன்றும் இல்லை, நம்ம என்ன இப்படியே இருக்கிறோமே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. டாப் மோஸ்ட் கொண்டு போயிடுவார். எந்த இடத்துக்கு? முத்திரை மோதிரம். முத்திரை மோதிரம் இன்றைக்கி நம்ம ரப்பர் ஸ்டாம்ப் அடிக்கிறோம் இல்லையா, சீல் அடிக்கிறோம் இல்லையா, அதுதான் அது. அவ்வளவு. ஏன்னா நம்ம சொன்னால் தான் நடக்கும். யோசேப்பை பற்றியெல்லாம் எவ்வளவு கஷ்டங்களை கடந்து வந்தான். நாம் என்ன நினைக்கிறோம்னா, கஷ்டமே இல்லாமல் வாழ்ந்தால் தான் நமக்கு வந்து ஆண்டவர் ஒரு டாப் மோஸ்ட்டு அதுக்கு ஒரு வேலை வச்சிருக்கிறார். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நெருக்கடியின் பாதையில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். அதனால் உங்களை வாழ்க்கையில் அதெல்லாம் பற்றி என்ன செய்யக்கூடாது, கவலையே படக்கூடாது. யோசேப்பு அவன் எதை பற்றி கவலைப்பட்ட மாதிரி தெரில. அடிமையாக இருந்த போதும் கவலைப்பட்ட மாதிரி தெரில. அண்ணமாறு விற்கும் போது அவனுக்கு கொஞ்சமான கஷ்டங்கள் கெஞ்சினான். ஒரு நிலைமை மாறினவனை தன்னை கர்த்தரோடு இணைத்து கொண்டான். அதான் வேதம் சொல்ல, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அப்போ நீங்கள் கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவர் உங்களை விட்டு போயிட்டார்னு நினைக்கக்கூடாது. நம்ம அப்படி தான் நிறைய நேரம் நினைக்கும். ஒரு வியாதி வந்தால், ஒரு கஷ்டம் வந்தால், ஒரு தோல்வி வந்தால், ஒரு நிந்தை வந்தால், ஒரு அவமானம் வந்தால் ஆண்டவர் நம்மளை கைவிட்டார், நம்ம அவ்வளோதான் அப்படின்னு கிடையவே கிடையாது. அப்போ தான் அவர் நம்ம கூட இருக்கிறார். அதைத்தான் தாவீது சொன்னான் சங்கீதம் இருபத்தி மூணு நாலில், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு என்ன செய்ய மாட்டேன், பயப்படேன். காரணம் என்ன அப்படின்னா, நீர் என்னோடு கூட இருக்கு.
அவனையும் அப்படி தான் மாற்றினார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். ராஜா தெளிவாக சொல்லிட்ட பற்றியா, கையையாவது காலையாவது ஒருவனும் அசைக்கக்கூடாது, அதான் முத்திரை மோதிரம். தாவீத ராஜாவாகிட்டார். அவன் ஒரு வார்த்தை சொன்னான், அவன் வா சொல்லலைன்னா நடக்காது. அவன் தான் முத்திரை மோதிரம். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் நிச்சயமாக என்ன செய்வார்? முத்திரை மோதிரமாக உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் நிச்சயமாக உங்களை நிறுத்துவார். தைரியமாக இருங்க.